எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாருக்கும் வணக்கம். Welcome to NSWE IAS ACADEMY. Sir, TNPSC group 2A rank list எப்போ சார் வரும்? அதுக்காக தான் சார் வெயிட் பண்ணிட்டுருக்கோம். ப்ளீஸ் சார், நீங்கள் எங்கள் தரப்புலேருந்து எங்களுக்காக மதிப்பிருக்கிற டிஎன்பிஎஸ்சி கிட்ட ரெக்வஸ்ட் வைங்க சார் அப்படின்னு சொல்லி ஒரு சில குறிப்பிட்ட மதிப்பிருக்கிற மாணவர்கள் நம்மகிட்ட சொல்லியிருந்தாங்க. ஸோ நீங்கள் வந்து என்னென்னா இந்த ஒரு வீடியோ பயன்படுத்திக்கங்க. இந்த வீடியோடைய கமெண்ட்டில் உங்களோட ரெக்வஸ்ட்டை நீங்கள் மதிப்பிருக்கிற டிஎன்பிஎஸ்சி கிட்ட வைங்க. ஏன்னா நீங்கள் தனித்தனியாக ஸ்ப்ளிட் ஆகி வைக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் இதை வைக்கும் பொழுது மதிப்பிருக்கிற டிஎன்பிஎஸ்சியே நம்மளோட வீடியோ பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கீழே கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ரெக்வஸ்ட்டை நீங்கள் வைங்க. We want group 2A rank list, ஓகேங்களா? நீங்கள் வைங்க. ஓகே, ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு நல்லாயிருக்கும். நானும் ரெக்வஸ்ட் வைக்கிறேன். ஸோ ரெஸ்பெக்ட் டிஎன்பிஎஸ்சி நானும் ரெக்வஸ்ட் வைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு லைஃபுங்க, இது வந்து விளையாட்டு விஷயம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு செகண்டும் போயிட்டுருக்கு. அந்த ஒவ்வொரு செகண்டு தான் ஒவ்வொரு நிமிஷம், ஒவ்வொரு நிமிஷம்தான் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம் தான் ஒரு நாள் ஆகுது, ஒரு நாள் தான் ஒரு வாரம் ஆகுது, ஒரு வாரம் தான் ஒரு மாதம் ஆகுது, ஒரு மாதம் தான் ஒரு வருஷம் ஆகுது. அப்போது இந்த இடத்துல நான் ஜென்ரலாக சொல்கிறேன், நம்மளோட வயசு அப்படிங்கிறது போயிட்டுருக்கு, புரியுதுங்களா? ஸோ இந்த ரிசல்ட் நம்ம ஜென்ரலாகவே ரிசல்ட் அப்படின்னா அதை நமக்கு கொஞ்சம் இதுதான்ப்பா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டா நம்ம அடுத்து என்ன அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏதாவது நம்ம வந்து ஒரு ஐடியா பண்ணிக்கலாம், ஏதாவது ஒரு பிளான் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதனால் இது கொஞ்சம் கூடிய விரைவில் வரணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல நானுமே பர்சனலாகவுமே கோரிக்கை வைக்கிறேன், சரிங்களா? ஸோ உங்களுக்கு ஏதாவது வந்து சொல்லணும், ரெக்வஸ்ட் வைக்கணும் அப்படின்னாலும் இந்த வீடியோ பதிவை பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இன்னொன்று என்னென்னா ஃபைனலாக கன்க்ளூஷன். ஸோ ஒரு எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா ஸோ இதுக்கான ப்ராசஸ், இதுக்கான ரிசல்ட் கண்டிப்பாக நடக்க தான் போகுது, அதுக்கு கண்டிப்பாக நடக்க தான் போகுது. ஆனால் அது கொஞ்சம் கூடிய விரைவில் கொஞ்சம் குயிக்காக நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட ஒரு ரெக்வஸ்ட்டும் கூட, ஓகேங்களா? உங்களில் ஒருவனா இந்த இடத்துல நான் ரெக்வஸ்ட் வைக்கிறேன், சரிங்களா? இப்போ அடுத்தடுத்து நம்ம group 1 notification, group 2 notification எதிர்பார்த்துட்டு இருக்கோம், ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராசஸ் எல்லாம் கொஞ்சம் குயிக்காக முடிந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு இது. ஏன்னா இப்போ குரூப் 2 புதுசாக வந்து படிக்கிற பசங்க கேட்குறாங்க நம்மகிட்ட, சார் இதுக்கு முன்னாடி வந்து இப்போது இந்த குரூப் 2 எக்ஸாமினேஷன் அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி இப்போ கேட்குறாங்கங்க. அவ்வளோ தெளிவாக இருக்காங்க பசங்க. சார் எவ்வளோ டைம் சார் ஆச்சு ரிசல்ட் வர்றதுக்கு, எவ்வளோ டைம் சார் ஆச்சு அடுத்தது? ஸோ இந்த காலம் பார்த்தா உங்களுக்கே தெரியும், அழகாக இதில் கொடுத்துருப்பாங்க ரெஸ்பெக்ட் டிஎன்பிஎஸ்சி நம்ம கிளியரண்ட்டாக இருக்கும். ஸோ இந்த டீட்டெயில்ஸ் இருக்கும், நம்ம வந்து எப்போ போய் என்ன நடந்தது எல்லாமே. So rank list phase 2, so பாருங்கள் எல்லாமே இருப்பாருங்க இதில். அப்போ பசங்களுக்கு இந்த ஒரு நீங்கள் லேட்டஸ்ட் ரிசல்ட்ஸ் அந்த போங்க, அதில் காலம் அண்ட் ரோ பாருங்கள், உங்களுக்கு நீட்டாக அதில் கொடுத்துருப்பாங்க.
புரியுதுங்களா? ஸோ அதுதான். So let's request to TNPSC. நல்லதே நினைப்போம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Okay, thank you.